இறைவனின் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நடப்பது அனைத்தும் பிரபஞ்சத்தின் பேரருள் துணையுடன் பிரமாதமாக அனைவருக்கும் நடந்து கொண்டிருப்பதற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு மிக முக்கியமான விழிப்புணர்வு பதிவு நீங்கள் நம்ம பார்க்க போறோம். என்ன பதிவு அப்படின்னா, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வாஸ்து நிபுணர்கள் வந்துட்டாங்க. அதாவது ஒரு வீதிக்கு ஒருத்தர் மாதிரி ஆயிட்டாங்க. முதல்ல எல்லாம் ஊருக்கு ஒருத்தர், மாவட்டத்துக்கு ஒருத்தர் அப்படி இருந்தாங்க. இன்னைக்கு ஒரு தெருவுக்கு ஒருத்தர் மாதிரி வாஸ்து நிபுணர் ஆயிட்டாங்க. அதுபோக ஒவ்வொரு வீட்லையுமே ஒரு அறவரை வாஸ்து நிபுணர் இருக்கிறாங்க. அறவரை வாஸ்து நிபுணர்னா இந்த யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு, ஃபேஸ்புக்கில் வர செய்திகளை பார்த்துட்டு, புக்குகளை அறகுறைய புக்குகளை படிச்சுக்கிட்டு தங்களை ஒரு வாஸ்து நிபுணராகவே அவங்க நினச்சிக்கிறாங்க. அதாவது வாஸ்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. ஆனால் வாஸ்து சப்ஜெக்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய கடல். அவ்வளோ ஈஸியாக எல்லாத்தினாலையும் கற்றுக்க முடியாது. அதுக்கு கடவுளோட கொடுப்பனைங்கிறது ஒன்று வேணும். அதாவது பிராப்தம் வேணும். அதாவது ஜாதகப்படி அந்த பலன் இருந்தால் மட்டும்தான் அவங்களால அது சொன்னால் அது பலிக்கவும் செய்யும். மற்றபடி ஜாதகத்தில் இல்லாமல் நம்ம என்னதான் இங்கே புக்கு படித்தோ கிளாஸுக்கு போய் கற்றுக்கிட்டாலோ அதனால எந்த வித பிரயோஜனமும் அடுத்தவங்க ஆக போகிறதில்லை, உங்களுக்கும் ஆக போகிறதில்லை. இப்போ இது வந்து ஒரு அனுபவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறும் புக்கோ கிளாஸுக்கு போயிட்டோ இல்லை யூடியூப் பார்த்துட்டோ இல்லை பல புக்குகளை பார்த்தோ தெரிஞ்சுக்கிட்டோ ஒன்றுமே பண்ணவே முடியாது. எவ்வளோக்கு எவ்வளோ வீடுல நீங்கள் ரிசர்ச் பண்ணுறீங்களோ அப்போதான் உங்களால் ஒரு வாஸ்து நிபுணராக ஆக முடியும். முதல்ல இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மக்களும் செலவு ஒன்றுக்கு தயங்கப்பட்டுக்கிட்டு பரிகாரங்கள் பின்னாடி போயிடுறாங்க. அதாவது ஒரு சில வீடுகளில், ஒரு சில வீடுகள் சொல்ல முடியாது, பல வீடுகள் தவறு இருக்குது. அந்த தவறுல மிக முக்கியமான தவறுகள் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு இழுத்து வச்சு கட்டுறது. அதாவது ஈசானி மூலை இழுத்தா நல்லது, கன்னி மூலை இழுத்தா நல்லதுன்னு சொல்லிட்டு காம்பவுண்டு இழுத்து வச்சு போட்டுக்கிட்டு வீட்டை மட்டும் சதுரமாக கட்டிடுவாங்க. சதுரமானா சதுரம் நினைச்சுக்கிட்டு ஒரு மூளை கட் பண்ணி வீட்டை கட்டியிருப்பாங்க. பார்த்தா சதுரமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அந்த வீட்லேயும் ஒரு மூளை கட்டாயம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த கார்னர் பார்ட்டிக்காக போர்ட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு மூளை கட் பண்ணி அந்த மூளையில ஒரு பில்லர் மட்டும் போட்டு அதை பில்டிங் கணக்கில் கொண்டு வந்து சேர்த்திடுவாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. அது வடக்கு பார்த்த வீடாக இருந்தது அப்படின்னா வடகிழக்கு கட்டு, மேற்கு பார்த்த வீடு இருந்தால் வாயு மூலை கட்டு, தெற்கு பார்த்த வீடு இருந்தால் அக்னி மூலை கட்டு, கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் வடகிழக்கு கட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு மூலையும் கட்டாயம் தான் இருக்கும். மேக்சிமம் 99% வீடுகள் இப்படித்தான் இருக்குது. இது ஒரு பக்கம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கில் படிக்கட்டு, அல்லது வடகிழக்கில் பூஜை ரூமு, தென்மேற்கில் டாய்லெட்டு, வடகிழக்கில் டாய்லெட்டு, செப்டி டேங்கு வாயு மூலையில் தான் போடணும். ஒரே ஆப்ஷன் அது வாயு மூலையில் வடக்கு பக்கம் தான் போடணும். அது இடம் இல்லைன்னு சொல்லி போட்டு தென்கிழக்கு மூலையில் கிழக்கு போடுறதோ தெற்க போடுறதோ, மற்றபடி கிழக்கு மத்தியில் போடுறதோ அல்லது தெற்கு மத்தியில் போடுறதோ, இது எல்லாமே மிகப்பெரிய தவறு. அப்புறம் நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய குளம் இருக்குது, அல்ல பெரிய கிணறு இருக்குது, இல்லை ஒரு ஏரி இருக்குது, வாய்க்கால் இருக்குது, அல்ல மலை இருக்குது, சுடுகாடு இருக்குது, ஒரு பெரிய கோயில் இருக்குது. இது எல்லாம் இருந்து தவறான இடத்துல இருந்தால் தவறு தான். அந்த தவறை மறைக்கணும்னு சொல்லி போட்டு காம்பவுண்ட் போட்டு மறைச்சு கட்டிட்டா அது வந்து நமக்கு எந்த விதத்துலையும் பாதிக்காது அப்படிங்கிற சில பரிகாரங்கள் சொல்லி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து, தவறான தெருக்கூத்து. இந்த தவறான தெருக்கூத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை வைக்கிறதோ அல்லது ஒரு வேல் வழிபாடு பண்ணுறதோ இந்த மாதிரியெல்லாம் வச்சா அது ஒன்றும் நமக்கு பண்ணாது அப்படிங்கிற மாதிரி சில பரிகாரங்கள். இது எல்லாம் போக வீட்டுக்குள்ள கை சீலிங், தவறான இடத்துல கை சீலிங் இருந்தாலோ, அல்ல தவறான இடத்துல படிக்கட்டு இருந்தாலோ, அல்ல தவறான இடத்துல கிச்சன் இருந்தாலோ, தவறான இடத்துல பெட்ரூம் இருந்தாலோ, தவறான டாய்லெட் இருந்தாலோ, இதெல்லாம் நீங்கள் எதுவுமே கை வைக்க வேண்டியதில்லை. வீட்டை சுற்றி செம்பு கம்பி பதிச்சு வச்சாலே போதும், அது சரியாயிடும். அப்புறம் எந்த மூலை பாதிக்கப்பட்டதோ அந்த மூலையில இந்த செம்பு கம்பி மாதிரியே ஒரு ராடு இருக்குது, செம்பு ராடுலேயே ஏதோ ஒன்று, அந்த ராடு பதிச்சு வச்சுட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எந்த வித கெடுபலனும் வராது, நல்லதே நடக்கும் அப்படி மாதிரி சொல்லி எல்லாம் நிறைய காசை பறிக்கிற வேலை நடந்துட்டு இருக்குது. மக்களும் வீட்டு இடிக்காம பண்றாங்கன்னு சொல்லிட்டு 10 20 போனா போயிட்டு போகுது, நம்ம ஜம்முன்னு ரெடியாக இருக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பரிகாரம் பின்னாடி போய் வாழ்க்கையை ஏமாந்துடுறாங்க. எந்த விதத்திலையும் அதாவது ஒரு செங்கல் சிமெண்ட்டு மணல் மூலியமா வரக்கூடிய பாதிப்புகள் அதை ரிலீஸ் பண்ணாதான் அந்த பாதிப்புகள் போகுமே ஒழிய, அதை விட்டுட்டு வீட்டை சுற்றி செம்பு கம்பி பதிக்கிறதுனாலையோ, பிரமிடு வாங்கி வைக்கிறதுனாலையோ, கிறிஸ்டல் பால் தொங்க விடுறதுனாலையோ எந்த வித பிரயோஜனமும் கிடையாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களால பண்ண முடியல, இல்லை வீட்டு இடிச்சு காட்ட ஆல்டர் பண்ண முடியல, இல்லை வீடு மாற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டா, நீங்க உண்மையாகவே முடியாது அப்படின்னா கடவுளிடம் சரணடைந்து விடுங்கள். கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சீக்கிரம் பார்க்க முடியும். அதை விடுத்துட்டு தேவையில்லாம பரிகாரங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு காசு ஓடுறது மட்டும் இல்லாம வாழ்க்கையை வீணா போயிருக்கிறத தயவு செய்து யோசனை பண்ணி பாருங்க.
கடவுளை கெட்டியா பிடிச்சிட்டீங்க அப்படின்னா கடவுள் அதற்கு உண்டான வாய்ப்புகளை நிச்சயமாக உங்களுக்கு வழங்குவார். ஆனா முழுமையாக கடவுளை நம்புங்க. ஏனோதானோ நம்பாதீங்க தயவு செய்து. உங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு இயற்கையிலே விதி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லபடியாக நடக்கும். அதுக்காக திடீர்னு பரிகாரங்கள் போய் திடீர்னு வாழ்க்கையை தயவு செய்து இழந்துடாதீங்க. ஏன்னா விலை மதிப்பில்லாத ஒரு வாழ்க்கை மனிதனோட வாழ்க்கை. தயவு செய்து எக்காரணம் கொண்டும் எதற்காகவும் இந்த அரிய வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். மீண்டும் நாளை ஒரு அற்புதமான சந்திப்பில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.